சிறுகதை விருந்து. ஜெயந்தி சாப்பிட ஏதாவது கொடேன் என்று ஈஸ்வரன் கேட்டதும் அவளுக்கு வியப்பு. ஏதாவது விசேஷத்துல சாப்பிட்டா இரவு வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பீங்க, இன்னைக்கு அதிசயமா இருக்கே என்றவள் முகத்தில் உதடு பிரியாத புன்னகை. உனக்கு பசிக்கலையா? உண்மையை சொல்லு, என் வயிற்றுல தான் எதுவும் பிரச்சனையா என்ற ஈஸ்வரனின் குரலில் குழப்பம். அச்சச்சோ பதறாதீங்க, எனக்கும் பசிக்கிற மாதிரி தான் இருக்கு, உங்களுக்கும் சேர்த்து ஏதாவது செய்வான்னு கேட்க நினைச்சேன். அப்ப சரி என்ற ஈஸ்வரன் முகத்தில் அமைதி. மண்டபத்திலிருந்து திரும்பும்போது வழக்கமாக தோன்றும் ஏதோ ஒன்று மாறியிருக்கிறதே என்று நினைத்தார். அது என்ன என்று இப்போதுதான் ஈஸ்வரனுக்கு புரிந்தது. ஈஸ்வரனுக்கு மதுரை மாவட்டத்தில் ஒரு கிராமம். குடும்பம் பல ஆண்டுகளாக மதுரையிலேயே இருந்து வந்தது. மகள்களும் மகனும் அவரவர் திருமணமாகி பெங்களூர், மும்பை உள்ளிட்ட பெரிய நகரங்களில் பணியாற்றி வருவதால் வசிப்பிடத்தையும் அங்கேயே மாற்றிக்கொண்டனர். ஈஸ்வரன் பணியாற்றிய அரசு துறையில் காலி பணியிடங்கள் அதிகரித்த நிலையில் பணிச்சுமையுடன் மன அழுத்தத்தின் சுமையும் தாங்காமல் விருப்ப ஓய்வு பெற்றுவிட்டார். அலுவலக நண்பரின் சொந்த வீடு ஒன்று கும்பகோணம் புறநகர் பகுதியில் இருந்தது. அவர் அந்த வீட்டை பல ஆண்டுகளாக வாடகைக்குத்தான் விட்டிருந்தார். கும்பகோணத்தின் புறநகர் என்றாலும் ஏதோ நகரியத்தை போன்று திட்டமிட்டு அமைக்கப்பட்டதை போன்று அழகான பகுதியாக இருந்தது. நண்பர் அந்த வீட்டை விற்பனை செய்ய போவதாக சொன்னதும் கோயில் நகரத்தில் ஓய்வு காலத்தை கழிக்கலாம் என்ற எண்ணத்தில் ஈஸ்வரன் அந்த வீட்டை வாங்கிவிட்டார். இதோ ஓய்வு பெற்ற பிறகு பணப்பலம், ஓய்வூதியம் உள்ளிட்ட பணிகள் முடிந்தவுடன் ஒரு மாதத்திற்கு முன்பு குடிவந்து விட்டார். திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஏதேதோ தொழில்கள் செய்து வரும் தொழிலதிபர் பக்கத்து தெருவில் வசித்து வருகிறார். அவரது மகளுக்கு திருமணம். அதனால் அந்த நகரில் இருக்கும் அனைவருக்குமே அழைப்பிதழ் கொடுப்பார் என்று அக்கம் பக்கம் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஈஸ்வரன் இந்த ஊருக்கே புதிது என்பதால் நிச்சயம் அழைப்பு இருக்காது என்று தான் நினைத்தார். ஆனால் 10 நாட்களுக்கு முன்பு ஒரு நாள் இரவு 7 மணி இருக்கும். ஈஸ்வரன் அறைக்குள் புத்தகம் படித்து கொண்டிருந்தார். கூடத்தில் ஜெயந்தி தொலைக்காட்சியில் ஏதோ பழைய பாடல்களை பார்த்து கொண்டிருந்தாள். திடீரென்று, என்னங்க பத்திரிகை வைக்க வந்திருக்காங்க, வெளியில வாங்களேன் என்று ஜெயந்தியின் குரல். அந்த தொழிலதிபரும் அவர் மனைவியும் பழம் வெற்றிலைப்பாக்குடன் அழைப்பிதழை கொடுத்து அவசியம் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்த வேண்டும் என்று அழைத்தார்கள். அவர்கள் பேசிய விதம் திருமணத்திற்கு செல்வதை தவிர்க்க மனம் இடம் கொடுக்கவில்லை. ஆனாலும் நேற்று கூட ஈஸ்வரன், நானும் வரணுமா, நீ வேணும்னா பக்கத்தில் இருக்கிற பெண்களோட சேர்ந்து போயிட்டு வாயேன் என்று குழம்பினார். நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாலேயே எதிர்விட்டு வாகினி கிட்ட கேட்டுட்டேங்க, எல்லோருமே கணவன் மனைவியாகத்தான் வருவாங்க, அதனால் நீங்களும் அப்பாவை அழைச்சிட்டு வாங்கம்மா, உபசரிப்புக்கு குறைவிருக்காதுன்னு சொல்லிட்டா, அதனால் நீங்கள் வந்தால் நான் வர்றேன் என்ற ஜெயந்தியின் குரல் அழுத்தம் இருந்தது.
ஈஸ்வரன் பணியாற்றிய போது சக ஊழியர்கள், அதிகாரிகளின் இல்ல விழாக்களுக்கு பலமுறை சென்றிருக்கிறார். பெரும்பாலும் அவரை அழைத்தவரை தவிர வேறு யாரையும் தெரியாததால் ஒருவித சங்கடத்துடனேயே இருந்துவிட்டு எப்போது மண்டபத்தை விட்டு வெளியேறுவோம் என்ற உணர்வு இருக்கும். ஆனால் இந்த தொழிலதிபர் இல்ல திருமணம் ஈஸ்வரனுக்கு வேறு புதிய அனுபவத்தை கொடுத்தது. கும்பகோணத்திலேயே மிகப்பெரிய பிரம்மாண்டமான திருமண மண்டபம்தான். ஆனால் அந்த வளாகத்தில் இருந்தது ஒரே ஒரு பேனர்தான். அதுவும் யார் வீட்டு திருமணம், யாருக்கு திருமணம் என்ற விவரங்களை தெரியப்படுத்துவதற்காகவே இருந்தது. ஈஸ்வரன் பரவாயில்லையே, இந்த எளிமை பிடிச்சிருக்கு என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டார். வழக்கம் போல வாயிலில் வரவேற்றவர்கள் சாப்பிடும் இடத்திற்குள் ஈஸ்வரனையும் ஜெயந்தியையும் அனுப்பிவிட்டார்கள். அங்கே உணவு அருந்தும் இடத்தில் என்னென்ன பதார்த்தங்கள் உணவு பட்டியல் இருக்கின்றன என்ற விவரத்தை படம் மற்றும் பெயருடன் விளக்கமாக பெரிய அளவில் பிளக்ஸில் வைத்திருந்தனர். யாராவது ஏதாவது கேட்டால் பக்கத்து வரிசையில் பரிமாறுபவரை அழைத்து வைக்கச் சொல்ல அவசியம் இல்லாத வகையில் ஏற்பாடு இருந்தது. டைனிங் டேபிளின் ஒவ்வொரு வரிசையிலும் தனித்தனியே ஆட்கள் இருந்து பரிமாறினார்கள். பதார்த்தங்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் ஒவ்வொன்றையும் மிக குறைவாக எதுவும் திகட்டாத அளவில் ஆளுக்கு தகுந்தாற்போல் பார்த்து பார்த்து பரிமாறியதால் பெரும்பாலான இலைகள் வலித்தெடுக்கப்பட்டதை ஈஸ்வரனும் கவனித்தார். மண்டபத்தில் இவர்கள் வசிக்கும் பகுதியில் இருக்கும் சில இளைஞர்களும் இளம் பெண்களும் வேறு சில நடுத்தர வயதினருமாக நேர்த்தியாக உடையணிந்து அந்த திருமண விழாவை குறிக்கக்கூடிய பேட்ஜ் அணிந்திருந்தனர். சந்தனம், ரோஜா, இனிப்பு கொடுத்து பன்னீர் தெளித்து வரவேற்பது தொடங்கி உணவு அருந்த அனுப்பியது, திருமணம் நடந்த இடத்தில் இருக்கை பார்த்து அமர வைத்தது, மணமக்களை ஆசீர்வாதம் செய்த பிறகு தாம்பூல பைகளை கொடுத்து அனுப்பியது என்று ஏதோ பல ஆண்டு பழகியவர்களுடன் பேசி கவனித்தது போன்று அந்த பேட்ஜ் அணிந்தவர்கள் உபசரித்தார்கள். சென்னை உள்ளிட்ட பெரிய நகரங்களில் இப்படி விழாக்களில் வரவேற்க, சாப்பிட அனுப்ப, வழியனுப்ப கல்லூரி மாணவர்கள் மாணவிகளை பணியில் அமர்த்தி விழாவை நடத்தி கொடுக்க நிறுவனங்களே உண்டு. கும்பகோணத்திலும் அப்படி நிறுவனங்கள் இருக்கலாம். ஆனால் இங்கே இருந்தவர்கள் அப்படி ஒப்பந்த முறையில் வந்தவர்களாக தெரியவில்லை. பொதுவாக ஒரு விழா என்றால் வருவது, சாப்பிடுவது, வாய்ப்பிருந்தால் மேடை ஏறுவது, மணமக்களிடம் கவரை கொடுப்பது. வரிசையில் நிற்க மனமில்லை என்றால் வாசலில் மொய் எழுதிவிட்டு தாம்பூல பை அல்லது மரக்கன்றுகளை வாங்கி சென்று விடுவது என்ற அளவில்தான் திருமண விழாக்களுக்கு செல்கிறார்கள். ஆனால் ஈஸ்வரன் தற்போது குடியிருக்கும் இடத்தின் சுற்றுப்புற இளைஞர்கள் நிறைய பேர் ஏதோ இது அவர்கள் வீட்டு விசேஷம் போல நின்று நடத்துகிறார்களே என்ற எண்ணம் ஈஸ்வரனுக்கு தோன்றியது. வழக்கமாக இதுபோன்ற சுப நிகழ்ச்சிகளில் சாப்பிட்டுவிட்டு வீடு திரும்பும் போது ஒரு விஷயம் ஈஸ்வரனுக்கு தோன்றும். ஆனால் இன்று அப்படி எந்த உணர்வும் ஏற்படவில்லை. ஆனால் அது எந்த உணர்வு என்று ஈஸ்வரனுக்கு புரியாவிட்டாலும் ஏதோ ஒரு மாற்றம் இருக்கிறது என்று நினைத்தார். ஈஸ்வரன் 4 நாட்கள் கழித்து அழைப்பிதழில் இருந்த அலைபேசி எண் மூலம் தொழிலதிபரை சந்திக்க நேரம் மற்றும் அவரது சந்தேகங்களை எல்லாம் கேட்டுவிட்டார்.
அதற்கு அந்த தொழிலதிபர் சொன்ன பதில் மிகவும் சாதாரணமாக இருந்தது. அதனாலேயே கல்யாணத்தில் அது யாராலும் கவனிக்கப்படாமல் போய்விட்டது. ஈஸ்வரன் சார், பொண்ணு கல்யாணத்தில் சாப்பாடு போட்டோம், வான வேடிக்கை நடத்தினோம், தாம்பூலப்பை கொடுத்தோம்னு இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையிலையும் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வரணும்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்தவங்க ஏதோ பத்திரிக்கை வச்சிட்டாரு போயிட்டு வருவோங்கிற மனநிலையோடு வந்திருக்கலாம். ஆனால் வெளியில் போகும்போது மனநிறைவோட வீட்டுக்கு போகணும்னு நினச்சேன். அதனால் 2-3 விசேஷத்தில் மாற்றி யோசித்து சில வேலைகள் செய்தேன். விழா சிறப்பாக அமைஞ்சிடுச்சு, அவ்வளவுதான். அதாவது கல்யாணத்துக்கு வர்றவங்க இங்கே சாப்பிட்டதும் அடுத்த வேளை உணவை வீட்டிலையும் சாப்பிடணும். இந்த நிபந்தனையோடு தான் சமைக்க சொன்னேன். எப்போதுமே பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வாசலில் நின்று அத்தனை பேரையும் வரவேற்கிறது சிரமம். அதே சமயம் யாருக்கும் பழக்கமில்லாத ஆட்களை ஏஜென்சி மூலமோ நியமிக்க விரும்பவில்லை. இந்த ஏரியாவில் கல்லூரி மாணவ மாணவிகள் வேலை தேடிக்கிட்டு இருக்கிற சிலரையும் எங்கள் நிறுவனத்தில் இருக்கிற சிலரையும் சேர்த்து மொத்தமாக 30 பேரை தேர்வு செஞ்சேன். அவர்களுக்கு எல்லாம் ஒரு நிறுவனம் மூலமாக 2 மணி நேரம் பயிற்சி கொடுத்து புதிய உடுப்பும் எடுத்து கொடுத்தேன். இதுபோக ரொக்கமாக 5000 ரூபாயும் அவங்கவங்க பேரில் ஒரு நல்ல நிதி திட்டத்தில் ஒரு 5000 ரூபாயும் டெபாசிட் செய்தேன். கையில் கொடுத்த 5000 ரூபாயை உங்கள் விருப்பத்துக்கு செலவு செஞ்சாலும் சரி, இல்லை ஆசைக்கு ஏதாவது கொஞ்சம் தொகையை செலவு பண்ணிட்டு மீதியை வீட்டு உபயோகமாகவோ அல்லது நான் ஏற்கனவே செய்து கொடுத்திருக்கிற முதலீட்டுடன் சேர்த்தோ அவங்கவங்க விருப்பம்னு சொல்லிட்டேன். இதை அந்தந்த பிள்ளைங்களோட பெற்றோர் முன்னிலையில் தான் செய்தேன். இது மூலமாக அவங்க செய்த வேலைக்கு கிடைத்த பணத்தோட அருமையும் சேமிப்போட முக்கியத்துவமும் அந்த இளைய தலைமுறைக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். வேற எந்த சிறப்பு காரணமும் இல்லை என்று சாதாரணமாக சொன்னார். ஆடம்பர திருமணத்திலும் அடுத்தவரை பற்றி அக்கறையுடன் சிந்தித்த அந்த தொழிலதிபரின் சிந்தனை ஈஸ்வரன் மனதை சிலிர்க்கச் செய்தது.